வணக்கம், வாங்க. தமிழ்நாட்டுல ஒருத்தர் அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அடிப்படையான அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் அந்த அடிப்படை அறிவு என்னன்னு கேட்டீங்கன்னா திராவிட மாடல் அப்படிங்கிறத என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அது தெரியாம இங்க ஊருப்பட்ட கூமுட்டைங்க, அரை பைத்தியங்க, இங்க ஏகப்பட்ட என்ன சொல்றது கொம்பு சீவிகள், ஜால்ரா அடிக்கிறவங்க, இப்படி ஒரு பெரிய டஜன் கணக்கா உள்ள இறங்கி தேவையில்லாம மூக்கொடப்பட்டு என்ன சொல்றது மானத்தை இழந்து தெரு தெருவா அலையக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு மிஞ்சிருக்கு. அப்படி ஒரு கடைசியா வந்திருக்கக்கூடிய ஒரு சினிமா நடிகர் அவர் வந்துகிட்டு நீட்டுக்கு இங்க வந்து திமுக வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டு இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னாடி சிரிப்பா சிரிச்சுட்டு இருக்கா. அப்படி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கல்வி சிஸ்டம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னங்கிறது இந்த அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய புதுசா கிளம்பி இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளுக்கு குறைந்தபட்ச அறிவோட அவங்க வாசிக்க கற்றுக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு துண்டு சீட்ல எழுதி கொடுக்கக்கூடிய அவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் முதல்ல டியூஷன் எடுத்துக்கணும். இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கல்வி சிஸ்டம்ங்கிறது என்ன சார், ஸ்டேட் லிஸ்ட் இருக்கு, சென்ட்ரல் லிஸ்ட் இருக்கு, கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கு. இந்த கல்வியை எமர்ஜென்சி பீரியட்ல இந்த அப்ப இருக்கக்கூடிய இந்திரா காந்தி பீரியட் கொண்டுட்டு போனதன் கொடிய விளைவா இன்னைக்கு அங்க உட்கார்ந்துகிட்டு மாநில உரிமைகள் எல்லாத்தையும் பறிக்கக்கூடிய வேலையை அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய கவர்மெண்ட், இங்க இருக்கக்கூடிய பாசிச கவர்மெண்ட் மிக மோசமான சூழல்ல செஞ்சிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு ஒத்து உதுறதுக்கு ஜால்ரா போடுறதுக்கு இங்க சில அல்லு சில்ற கம்பெனிகளை கொண்டுட்டு வந்து இறக்கிருக்கு. அந்த கம்பெனியுடைய லாஸ்ட் ஒரு பேட்ச் தான் இங்க இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் சொல்லக்கூடிய இந்த விஜய். இதுக்கு முன்னாடி சைமன் செபஸ்டி பிரபாகரன் லேபிள கொண்டுட்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு அதன் மூலமாக இங்க தமிழர்களை காட்டி கொடுக்கக்கூடிய கேடுகெட்ட வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா மக்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு விழிப்புணர்வு அடைந்ததுக்கு பிறகு இவன் ஒன்னா நம்பர் தமிழர் துரோகி, ஒன்னா நம்பர் திராவிட துரோகி, அதனால இவனை புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு மூலையில உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு அவன் பேசிய பேச்சுக்கான வார்த்தைகளுக்கு இன்னைக்கு நீதிமன்றத்துல ஏறி இறங்கிக்கிட்டு அங்கேயும் போய் அதிக பிரசங்கித்தனமா என்னமோ அவன் பொண்டாட்டி வீட்டுக்கு நுழையிற மாதிரி நீதிமன்றத்துக்கு அழைப்பு இல்லாமல் நீதிமன்றத்துல வாசல்ல நிக்கணுமா வேண்டாமா? அங்க கூப்பிடுறதுக்கு முன்னாடி உள்ள போவோம், நீதிமன்றம் கழுவி கழுவி வெளியில போவோம். முதல்ல முதல்ல கூப்பிட்டதுக்கு பிறகு உள்ள வர கத்துக்கோன்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு நல்லா மண்டையில புட்டு வாங்கிட்டு தான் நேற்று வந்திருக்கு. அப்படி இது அவனுடைய பேட்ச் அங்கே ஓடிட்டு இருக்கும் போது அடுத்து இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்னவெல்லாம் திமுகவைக்கு எதிராக செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கைன்னு ஒண்ணு விட்டுட்டு நல்லா கழுவி கழுவி தமிழ்நாடு மக்கள் அவரை ஊத்திட்டு இருக்காங்க.
குறைந்தபட்ச சினிமா நடிக்கும் போதாவது உங்களுடைய நடிப்பை கண்டு ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்துகிட்டு திரும்பி திரும்பி வந்து பார்த்தாங்க. அதன் பிறகு அதன் அதன் மூலமா உங்களுக்கு ஒரு கல்லாவாவது கட்டப்படுது. அரசியலுக்கு வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வனமுமா ஒன்னா நம்பர் ஜோக்கர் மாதிரி இன்னைக்கு இந்த விஜய் ஆகி போய் கேடு கெட்டதனமா அவருடைய ஒட்டு மொத்த டோட்டல் இமேஜும் இன்னைக்கு அவங்க விடக்கூடிய அந்த அறிக்கையின் மூலமாவே காரி துப்புற மாதிரி இருக்குங்கிறத ரொம்ப துயரமான ஒரு நிதர்சனம். காரணம், இவங்களுக்கெல்லாம் அரசியல் தேவையா? அஜித்துங்கிற நடிகர் எப்படி கண்ணியமா ஒதுங்கி போய் உட்காந்துட்டாரு. அந்த அரசியலுக்குள்ள குறைந்தபட்சம் மிகப்பெரிய கற்றல் அறிவு வேணும். அதுவும் மற்ற மாநிலங்கள் மாதிரி இந்த முட்டாள் பிஜேபி குரூப் இருக்கு பாத்தீங்களா, மற்ற மாநிலங்களை எப்படி கொம்பு செய்விட்டு மதத்தின் மூலமாக கொம்பு செய்விட்டு வாக்குகளை அறுவடை செய்து விடலாம் அப்படிங்கிற நினப்புல சவுத் இந்தியால இருக்கக்கூடிய திராவிட இங்க இருக்கக்கூடிய எல்லை எல்லை சாமின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லை சாமியா இருக்கக்கூடிய தமிழ்நாடுக்குள்ள பூந்துக்கிட்டு குட்டிக்கலாட்டா பண்ணி விடலாம்னு சொல்லி இந்த சினிமா நடிகர்கள் எல்லாம் பிடிச்சு கொண்டு வந்து ஏதாவது பண்ணி மிகப்பெரிய அளவுக்கு போனி பண்ணி விட்டுலாம் நினைச்ச அந்த நினப்புல ஒவ்வொரு நாளும் நம்ம மக்கள் மண்ணை அள்ளி போட்டுட்டு தான் இருக்காங்க. அதன் அடிப்படையில நீட்டுங்கிறது மிக மிக என்ன சொல்ற கொடிய கூர்வாள். நம்மளுடைய மாணவர்களை கொண்டு என்ன சொல்றது வாழவே முடியாத அளவுக்கு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த மோசமான சிஸ்டத்துக்கு இவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? என்னுடைய பங்களிப்பு இது, நீட்டுக்கு எதிராக நான் இப்படி போராடினேன், சட்ட சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கேன், மக்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கேன், நீதிமன்றத்துல எல்லாத்தின் முன்னாடி நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை நீ குற்றம் சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. அதிமுக இருக்கக்கூடிய அந்த ஒன்னா நம்பர் அடிமை கூட்டங்கள் தான் இன்னைக்கு நீட்டு வந்து இவ்வளவு மோசமான இடத்துக்கு போயிருக்கு, போக போயிருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்குங்கிறது பகிரங்கமா இருக்கக்கூடிய பச்சை குழந்தைகளுக்கு தெரியக்கூடிய உண்மை. ஆனா எல்லாத்தையும் சொல்லி முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்ச மாதிரி மறைச்சுப்பிட்டு இப்போ நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறதுனா, நடிகர் விஜய் அவர்களே, வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். உங்கள் மீது இருக்கக்கூடிய குறைந்தபட்ச நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த நம்பிக்கையும் நீங்கள் விடக்கூடிய வார்த்தையின் மூலமாக பறந்து போய்விடும். உங்கள் பின்னால் இருக்கக்கூடிய ரசிகர்கள் முட்டாள்கள் அல்ல என்பதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுடைய படத்தை பார்த்து ஒருத்தர் ரசிக்கிறானா அந்த ரசனைங்கிறது வேற. ஆனால் அவ அவனுக்கு அடிப்படையான அரசியல் என்பது கற்று வந்தவன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனுக்கும் குறைந்தபட்ச அரசியல் அறிவுங்கிறது அவனுடைய பிறப்பிலிருந்தே இருக்கு. காரணம், இங்க இருக்கக்கூடிய திராவிட வேர் வந்து அவனுக்குள்ளேயும் பூத்து மலர்ந்து காத்து காய்ச்சிருக்கும். அதனால நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்தின் மீதான விமர்சனத்தை முன்வைப்பான். ஒரு ஒரு விஜய்க்கு ரசிகராக இருந்து விட்டார் அப்படிங்கிற காரணத்துக்காக முட்டாள்தனமா உங்களை நம்ப மாட்டான். அதனால வார்த்தைகளை கவனமா விடுங்க. நீட் அப்படிங்கிற விஷயத்துக்கு இங்க ஏகப்பட்ட புக் இருக்கு. முதல் முதல்ல நீட்டுங்கிற வார்த்தை உள்ள உருவாக்கும் போதே கருவிலேயே அழிக்க வேண்டும் என்று முதல் முதல் அறிக்கை விட்டவர் ஆசிரியர் கி வீரமணி. அதனை தொடர்ந்து டாக்டர் கலைஞர் வந்துகிட்டு அப்பயே அதுக்கு எக்ஸப்ஷன் வாங்கினாங்க. பயங்கரமா வந்துகிட்டு அந்த வார்த்தை அந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டுட்டு வரும்போது காங்கிரஸ் கவர்மெண்ட்டை பயங்கரமா வந்து அவர் வந்து அப்போஸ் பண்ணாரு. நீதிமன்றத்திலேயே போய் வழக்கா வழக்கு பதிஞ்சாங்க. அதன் அடிப்படையில தான் வந்துட்டு ஒரு வருஷம் அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கிடைச்சது. அதன் பிறகு எல்லாமே காங்கிரஸால் நாசமா போச்சுன்னு சொல்லக்கூடிய இந்த பிஜேபி பத்து ஆண்டுகளாக அதை எடுத்துக்கொண்டது வச்சு அந்த நீட்டை உள்ள கொண்டது வச்சு நல்ல தங்கம் முட்டையிடக்கூடிய வாத்து மாதிரி பத்திரமா பாதுகாத்துட்டு இந்த படிச்சு ஒட்டு மொத்த சமூக நீதியுமே குழி தோண்டி போச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த நீட்டுங்கிறதுக்குள்ள படித்த பார்ப்பன கும்பல்கள் உள்ள போற வசதி செஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த கொடுமையான விஷயத்தை எதிர்த்து கேட்பதற்கு உங்களுக்கு துளியும் வெக்கம் இல்லை, கேள்வி கேட்பதற்கு குறைந்தபட்சம் அறிவு இல்லை. நீங்க என்னன்னா திமுகவை பத்தி வந்து பேசிட்டு இருக்கீங்க. நேத்திக்கு நீங்க எல்லாம் கண்ணை முழிச்சு தானே இருந்தீங்க. இந்தியாவுக்கே வழிகாட்டி அப்படிங்கிறது டாக்டர் கலைஞர் கொடியேற்றக்கூடிய உரிமையை வாங்கி கொடுத்தார். இன்றைக்கு அவருக்கு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் என்ன பண்ணிருக்காருன்னா, பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வேந்தர்கள் அனைவருமே அந்தந்த அரசின் அந்த அரசுடைய முதலமைச்சர்ங்கிற மிகப்பெரிய வரலாற்று என்ன சொல்ற வரலாற்று தீர்ப்பை நமக்கு வாங்கி கொடுத்திருக்காரு. இதை பாராட்டுவதற்கு குறைந்தபட்ச அறம் என்று ஒன்று இருந்தால் அதன் மூலம் அதை அங்க வந்து நீங்க செயல்படுங்க. அதை விட்டுட்டு கேவலமா பிஜேபிக்கு சொம்படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்கள் அம்பலப்பட்டு தெருவில் நிற்பீர்கள் என்பது பச்சையா.
ஆரம்பிக்கலாங்களா?